நல்லா இருந்தா எப்பேற்பட்ட குடும்பமும் நல்லா இருக்கும்.
ஆமா,
நீ முடிவு பண்ணிட்டு நான் வச்சுக்க அந்த குடும்பம் விளங்காது.
எல்லாம் உங்க கையில நீங்க நடந்துக்கிற முறையில இருக்குது.
ஆமா, அகட்ட நாருதா. அப்படி இருந்தாலும் உங்களுடைய ஒரு வார்த்தை ஏன்னா வந்தவனை ஏன் வந்தேன்னு கேட்டா தவறு.
இருந்தாலும் ஆமா சொல்லுங்க, கேட்க கூடாது,
கேட்க விட்டால் என்னவென்று விஷயம் தெரியாது.
விஷயம் தெரியாது.
வந்த காரணம் என்னமோ நாரதமுனி, வந்த காரணம் என்னமோ, வந்த காரணம் என்னமோ நாரதமுனி, வந்த காரணம் என்னமோ, வந்த காரணம் அது உடன் எனக்கு, வந்த காரணம் அது அது உடன் எனக்கு. உத்தமர் அருளெல்லாம் சுத்தமோடனே உரைப்பார். நாரத மகரிஷியே, இப்படி சமணாபுரிய தேடி வந்திருக்கிற யமதர்மனே, வந்த செய்தி என்ன?
ஆனா ஆமா, ஓ, இன்று நாளையிலே எதற்காக வந்தேன்?
இந்த சமணாபுரியை தேடி வரக்கூடிய காரணம் என்ன நாரதா?
ஆனால் யமதர்மனே நல்ல செய்தி கொண்டு வந்தேனே.
நாரத மகரிஷியே,
யமதர்மனே நல்ல செய்தி கொண்டு வந்தனே.
அருமை அருமை
நல்ல செய்தி கொண்டு வந்தனே யமதர்மனே, நல்ல செய்தி கொண்டு வந்தனே. நல்ல செய்தியை கொண்டு நன்மையா ஓடி வந்தேன். நல்ல செய்தியை கொண்டு நன்மையா ஓடி வந்தேன். அரிய தேறிய சொல்வேனே யமதர்மனே, அரிய தேறிய சொல்வேனே.
நாரத மகரிஷியே,
நல்ல செய்தியை நான் இன்று நாளையில கொண்டு வந்திருக்கிறேன்.
சவால் சவால், சமணாபுரியை தேடி வந்திருந்தாலும் உனக்கு நல்ல செய்தியை நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆமா, நல்ல செய்தியை கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் உனக்கு நன்மையை செய்யவும் வந்திருக்கிறேன்.
அப்படியா நாரதா?
ஆமா.
நல்ல செய்தி மட்டும் கிடையாது யமதர்மனே, நான் உனக்கு நன்மை செய்ய வந்திருக்கிறேன்.
ஆனால் யமதர்மனே
நாரதா, நாரதா கூறுங்க.
இல்ல, ஏன்னா நன்மையே செய்ய வேண்டும் என்பது உலகத்திலே ஒரு தர்மம் இருக்கிறது.
ஓஹோ,
அதனால இன்று நாளிலே நீ யாருக்கும் தீங்கு விளைவிக்காதவன், ஒருவருடைய ஒருவருக்கும் தீங்கு நினைக்காதவன்.
அதாவது எல்லாமே சரிசமமா நடத்தக்கூடியவன் யமதர்மன்.
ஆமா, யாரிடத்தில் யாரிட ஆமா யாரிடத்திலே ஒரு ரூபாய் காணிக்கை தட்சிணை பெறாதவன்.
உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இல்லாமல். நாரதா, கற்பூரத்துக்கு எதுவும் இல்ல. ஐம்பது பைசா கற்பூரம் கொளுத்தி யமதர்மனே என்னை பிடிக்காதுன்னு சொல்லி கும்பிடுறவங்க யாரும் இல்ல.
ஆமா, அறக்கடவுள்.
ஆனா நீதி வாய்ந்தவன் அரை கடவுள் நான். ஆமா, இதுல என்ன சந்தேகம்?
அதுதான் அப்பேற்பட்ட யமதர்மனுக்கு நான் ஒரு நன்மையான செய்தியை சொல்ல போறேன்.
என்ன செய்தி நாரதா உரைக்க வேண்டும்?
ஆனால் யமதர்மனே, எனக்கு மனதில ஒரு சிறிய ஒரு சந்தேகம் ஒன்று கிளம்பிருக்கு.
என்ன வார்த்தை? மனிதனுக்கு சந்தேகம் என்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனை உண்டாக்கும்.
ஆமா, சந்தேக மனது
அதனால அந்த சந்தேகத்தை என்னிடம் கூறுங்கள், நான் அதை விளக்க சொல்கிறேன்.
உலகத்தில் இருப்பது ஆண் ஒன்று பெண் ஒன்று.
இருப்பது உலகத்தில் ஆண் எனும் பெண் எனும்.
ஆமா, இரண்டு இனம்.
ஆமா ஆமா.
இந்த இனந்த இரண்டு இனத்திலே உயர்ந்த இனம் யாரு?
நாரதா, இருப்பது பெண்கள் இருக்கிறார்கள், இங்கு ஆண்கள் இருக்கிறார்கள்.
ஆமா, யார் உயர்ந்தவர்கள், யார் தாழ்ந்தவர்கள்?
இதில் யார் உயர்ந்தவர்கள், யார் தாழ்ந்தவர்கள்? நாரதா, திருமணம் ஆகும் வரை குழந்தை இருக்கும் போது தாய் தந்தைக்கு அடங்கி வாழ்வார்கள் பெண்கள்.
பெண்கள்.
திருமணமான உடனே கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்கள் பெண்கள்.
பெண்கள்.
இது என்ன சந்தேகம்?
ஆனா ஆண்கள் ஆனவர்கள் தாய் தந்தையானவருக்கு அதே இளம் வயதாக இருக்கும்போது தாய் தந்தைக்கு கட்டுப்பட வேண்டும்.
கட்டுப்பட வேண்டும்.
தாய் ஒரு மனம் முடித்து விட்டால் அவருடைய சுய அவருடைய ராஜ்யமாக இருக்கிறது.
ராஜ்யமா இருக்குது.
அதுதானே?
ஆமா
அப்படி என்றால் ஆண்கள் தானே உயர்ந்தவர்கள்?
ஆமா, இதுல என்ன சந்தேகம்? பெண்கள் எப்பொழுது நமக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவருக்கு பெண்கள். ஆண் என்பது மேல் வரப்பு, பெண் என்பது கீழ் வரப்பு.
ஆமா,
தாலி கட்டிய கணவனுக்கு அடிபட்டு பெண்கள் வாழ்ந்து இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
ஆமா, கணவன் சொல்லக்கூடிய வேலைகளை கை கட்டி செய்கிறார்கள்.
அப்ப அப்படியா?
ஆமா.
அப்ப ஆண்கள் தானே உயர்ந்தவர்கள்?
நாரதா, ஏன் பொண்டாட்டின்னு கூப்பிட்டு கேட்டாலையும் அவ சொல்லுவா, என் கண ஆ என் கணவன் உயர்ந்தவன் என்றுதான் சொல்வா.
இதே வார்த்தைய இதே வார்த்தைய அப்படியா?
ஆமா, மனைவி என் மனைவியை கேட்டாலும் அவளும் சொல்வாள், என் கணவனே உயர்ந்தவர்.
மனைவி கேட்டாலுமா?
பெண்கள் எப்பொழுதும் ஒரு படி கீழே, ஆண் ஒரு படி மேலான் தான் சொல்லுவா.
ஆனா ஒரு கால் உன் மனைவி நான் தான் உயர்ந்தவன் என்று சொல்லிவிட்டு அப்ப நீ தாழ்ந்தவன் சொல்ல மாட்டேன்.
நாரதா, நீ வளர்ந்து கெட்டவனாடுங்குது, உனக்கு மூளை இல்லையா?
எப்படி?
ஐயோ, எப்படி சொல்வாள் அவ?
இந்த சந்தேகம் இந்த சந்தேகம் எல்லாம் இருக்கிறதுனால தான்
நாரதா, உனக்கு சந்தேகமே வேண்டாம். இங்க இருக்கிற பெண்களுக்கே நான் கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறேன் தான் சொல்வார்கள். அப்ப கணவன் கட்டுப்படாத வந்து அடங்கா பிடாரின்னுவாங்க.
அப்படி அப்படியா?
ஆமா, என் பொண்டாட்டி அடங்கா பிடாரி இல்ல.
அப்படின்னா இரு, உன் மனைவி சுவால கிட்ட கேட்டு வந்துடுறேன்.
கேளு, அவ பெருமையா சொல்லுவா.
ஒரு ஒரு கேளு கேளு.
நாரதா, வந்த வேலை முடிந்ததா?
வணக்கம் வணக்கம்.
போயிட்டீங்களாப்பா?
இல்ல பண்ண போல இருந்தாலும் உன் யமதர்மனை பார்த்துட்டு மட்டும் போலான்னு நினைச்சேன்.
என்னதான் ஆண்கள் ஆண்கள் ஒன்னா சேர்ந்து குடும்பத்துக்கு ஏத்துற மாதிரி இவ்வளோ நேரம் பெண்கள் பெண்கள் சேர்ந்துதான் ஏதாச்சும் ஒரு நடக்கும்.
ஒரு வார்த்தை சொல்றேன் கேளு. ஆண்கள் ஆயிரம் ஆண்கள் இருந்தாலும் ஒரு பொழுதும் ஒரு ஆணும் ஒரு ஆணும் அடிக்கவே மாட்டான். எப்படா வாடாங்க.
அதுக்கு இவ்வளோ இவ்வளோ நேரமா? சரி, வந்த வேலை என்ன?
ஆமா, ஆனா ஆயிரம் ஆண்கள் மத்தியில ஒரே ஒரு பெண்ணை கொண்டு போய் வையி, ஆயிரம் பேருக்கு ஆயிரம் பேர் அவங்களே செத்துக்குவாங்க வெட்டி.
ஏதோ எதிர புதிரமா பேசுற.
இல்ல இருந்தாலும் இன்று நாளிலே சுவாலாவிடத்திலே ஒரு சந்தேகத்தை தேய்த்து விளக்கம் தெரிந்து கொள்ளலாம் ஆசை.
அப்படியா?
ஆமா.
என் கணவர் என்னை பற்றி பெருமையாக சொல்லியிருப்பார்.
என்ன பெருமையா?
மனைவி என்றால் என்னை போல மற்ற பெண்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளவு ஒரு அடக்க ஒடுக்கமா உயர்ந்தவளாய் இருப்பாள் என்று பெருமையாக சொல்லியிருப்பாரே.
உன்னை பத்தி உயர்ந்தெல்லாம் பேசல, நான் கேட்டேன்.
வேறு
பெண்கள் தானே உலகத்திலே பூமாதேவி ஆனவள் பெரியவள் அது சொல்லல.
பெருமையாக சொல்லியிருப்பார்.
ஆனா ஆகாயதேவி நானும் சொன்னேன், பெண் என்று சொல்லக்கூடிய உலகத்திலெல்லாம் தென்படக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியதெல்லாம் பெண்கள். ஆனா பெண்கள் தான் உயர்ந்தவரா? பெண்கள் உயர்ந்தவர்களா தான்கள் ஆண்கள் உயர்ந்தவர்களா?
அப்படி என்று யாரு கேட்ட?
நான் கேட்டேன். அதுக்கு சொல்றாரு யமதர்ம, உங்க வீட்டுக்காரன், ஆய் நாரதா அடக்கவாய, பெண்கள் எப்பொழுதுமே தாழ்த்தப்பட்டவர்கள், ஆண்கள் தான் நாங்கள் தான் உயர்ந்தவர் என்று சொல்றார்.
சொல்லியிருப்பார் என்னை பற்றி. அப்படியா? உண்மையாக தான் சொல்கிறார்.
உண்மையாவே நான் கேட்டேன், பூமி தேவி பெண் தானே, அவளை எல்லாம் போட்டு வணங்குகிறாள், கண்ணுக்கு தெரிகிறது, எல்லாரும் சுமக்கிற அவள் தானே பெரியவள் என்று சொன்ன. ஒத்துக்கொள்ள.
அப்படியா?
ஆகாயவாணி பெண் தானே,
எவ்வளவு கர்வம் இருக்க வேண்டும்! ஆண்களே உயர்ந்தவர் என்று ஆணவமாக பேசினாரா?
ஆண்கள் தான் உயர்ந்தவர்கள்.